Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். நமது ராசி பலன்களை பார்த்தீங்கன்னா பொதுவாக தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டும்தாங்க தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நமது ராசிக்கு இன்னைக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்குது, இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், இந்த மாதிரி எல்லா விஷயமும் இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய நோட்டிஃபிகேஷன்கள் வந்து டெய்லி உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய ராசி பலன்கள் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் தினமும் நீங்கள் பார்க்க முடியுங்க. ஸோ அனைவருமே நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024 வருடங்க ஜூன் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளம் கனிந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் ராசிக்கு 6ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 7ஆம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த சேர்க்கையானது ராசியை பார்த்து கொண்டுள்ளார். அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. செவ்வாய் பகவானும் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். 9 குடையவன் 10ஆம் இடத்துல இருக்கிறது அதிகமான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க இப்போது முயற்சி பண்ணீங்க அப்படின்னா முயற்சி பண்ணா கண்டிப்பாக வீடு வாங்க முடியுங்க. ஸோ முயற்சி பண்ணாம நீங்க எதுவுமே நடக்காதுங்கிறதுனால நீங்க புரிஞ்சுட்டு செயல்படணும். இன்றைய தினம் கொஞ்சமாவது நீங்க அதுக்காக முயற்சி மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான முயற்சிகள் சிறப்பாக கைவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உங்க புதிய வீடு கட்டுறதுக்காக அல்லது புதிய வீடு கட்டின வீடு வாங்குறதுக்காக நல்ல சூழல் உங்களுக்கு வந்து சேருங்க. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கிறது தான் பெட்டரான ஆப்ஷன். நீங்கள் இன்னைக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் நிறைய கிடைக்க பெறுவீங்க. ஸோ வீடு கட்டக்கூடிய கனவு நிஜமாகக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் தடைப்பட்ட வேலையில தான் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பெண்டிங் வேலையெல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்து அது எல்லாத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக செய்து முடிக்க முடியும். ஸோ தடைப்பட்ட வேலைகள் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நிம்மதியான ஒரு நாள் இன்றைய தினம். நீண்ட நாளாக உங்க மனசுல இருக்கக்கூடிய சில ஆசைகள் நிறைவேறும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் மறையக்கூடிய யோகம் இருக்குங்க.
எனவே சந்தோஷமான ஒரு நாள். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் நீங்க வளைவுகள்லாம் கொஞ்சம் கவனமாக ஓட்டணுங்க. வளைவுகள் திரும்பும் போதெல்லாம் வண்டி வாகனங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமாக பிரயாணம் பண்றது நல்லதுங்க. உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் வந்து அந்த கவனக்குறைவு வந்து ஏற்படுத்திவிடும். கொஞ்சம் கவனமாக பயணங்களின் போது நீங்க கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது ரொம்ப முக்கியம். மற்றபடி இன்னைக்கு நல்ல கெத்தான ஒரு நாளுங்க. பதவி பட்டம் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக கலைத்துறை சார்ந்த நண்பர்கள், இயலிசை, நாடகம், சின்னத்திரை, பெரிய திரை மற்றும் ஓவியம் போன்ற எந்த கலைத்துறையாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் உங்களது துறையில சிறந்து விளங்குவீங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பாராட்டு விழா நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக உங்க கலைத்துறையை நீங்கள் வெளிப்படுத்த முடியும். அற்புதமான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வியாபார ரீதியாக பெரிய பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு காணப்படும். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் காரணமாக உங்களது பொருளாதார உயர்வு, உங்களது பிரச்சனையை தீர்ப்பதற்கான நல்ல வழிமுறைகளை அமைத்து தருங்க. எனவே சிறந்த ஒரு நாள். பொருளாதார பற்றாக்குறை அகலக்கூடிய ஒரு நாளுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக முன்னேற்றம் பெறும். சில பேருக்கு வந்து சின்ன சின்ன வலி, உடல் வலி இருந்திருக்கலாம். அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. இன்றைய தினம் திருமணத்துக்கான வாய்ப்பும் வலுவாக காணப்படுறதுனால இப்போது நீங்க முயற்சி செய்தீங்க அப்படின்னா திருமண முயற்சி எல்லாம் சிறப்பாக கை கொடுங்க. அதை நீங்க தாராளமாக நீங்க செய்யலாம். இன்றைய தினம் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால உங்களால கொஞ்சம் பணத்தை வந்து சேமிப்பும் செய்ய முடியும். சமுதாயம் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைய தினம் நீங்க புதிய புதிய விதமான நல்ல ஒரு அப்ரோச் ஏற்படுத்திக்குவீங்க. சமுதாயத்தை பத்தி புதிய கண்ணோட்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்க செயல்பாடுகள்ல சின்ன சின்ன மாறுதல், சேஞ்சஸ் செஞ்சு இன்றைய தினம் நீங்க அதன் மூலமாக சில வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நீங்க சேஞ்ச் பண்ணி தான் பார்ப்போமேன்னு சொல்லி சில அணுகுமுறைகளை நீங்க வித்தியாசத்தை காட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. இன்றைய தினம் நீங்க தேவையில்லாத முதலீடுகளை செய்யக்கூடாதுங்க. அதனால நிதி இழப்பு ஏற்படும். வியாபாரிகள் குறிப்பாக எந்த ஒரு விஷயத்திலும் ஆழமான அறிவு இல்லாமல் முதலீடுகள் மேற்கொள்ளக்கூடாதுங்க. நல்லா டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் இனிமையான தருணங்கள் நிறைய இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த உறவு வந்து பலப்படும். உங்க காதலர் எந்த சூழ்நிலையும் உங்களை கைவிட மாட்டார் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு உணர்வு இன்றைக்கு காதல் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள்கள். மேலும் உங்க காதலர் உங்களை அளவுக்கு அதிகமாக புகழக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறுப்பினர்கள் வந்து நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகளை சின்ன சின்ன குற்றம் காண்பாங்க. அதனால உங்களுக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்க தனிமையாக நேரத்தை செலவிடுவதும் அவ்வளவு சுலபம் இல்லைங்க. அதனால நீங்க வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி நேரமளவுடன் செயல்பட்டு கொஞ்சம் ஓய்வு நேரத்துல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இன்றைய தினம் திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணை கூட உங்க பழைய நினைவுகளை வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சூப்பரான நல்ல சிறப்பான சுவையான அனுபவங்களை நீங்க அசை போட்டு உங்க மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையுடன் இல்லற வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்க வாழ்க்கை துணையோட கலந்துரையாட நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். யோகமான ஒரு நாளுங்க. பெரும்பாலும் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். உயர்ந்த மனிதர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சில செல்வாக்கான நபர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் புதுசாக பிசினஸ் ஆரம்பிக்கணும்னா தாராளமாக பண்ணலாங்க. அதற்கான சூழ்நிலைகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சிறப்பான ஒரு நாளுங்க. நீங்க தொழில் தொடங்கணும்னா இப்போ தொடங்கலாம். நல்ல நேரம் இப்போது வந்திருக்குங்க. அருமையான நேரம். தடைப்பட்ட வேலையை எல்லாமே செய்து முடிக்க முடியும். அதனால எல்லா காரியம் இன்னைக்கு ஒரு கூட ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் நிறைய காரியங்கள்ல சக்சஸ் கிடைக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் சிலவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் ஆசைகள் நிறைவேறும். மேலும் உங்களுக்கு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாம் உங்களது அலுவலகத்தில் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகளை நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா சீக்கிரமாக முடிக்க முடியும். அதனால ட்ரை பண்ணி பாருங்க. ஆசைகள் நிறைவேறும். ஒர்க் எல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக முடியுங்க. அதனால உங்களுக்கு நிலுவைகள் எதுவுமே இருக்காதுங்க. எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிப்பீங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சமுதாயம் சார்ந்த விஷயங்கள்ல புதுவிதமான அப்ரோச் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. எதிர்பார்த்த நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாம் இன்னைக்கு உங்களை வந்து சேர்ந்து உங்களை குஷிப்படுத்தக்கூடிய ஒரு நாளுங்க. சந்தோஷமா இருப்பீங்க. இன்றைய தினம் புதிய கண்ணோட்டங்களோடு நீங்க செயல்படக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க செயல்பாடுகளில் சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலமாக நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. மேலும் செலவுகளை நீங்கள் இயல்பாக நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிறதுனால உங்களுக்கு கையில பண இருப்பு கொஞ்சம் அதிகரிக்கும். சேமிப்பு செய்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. சிறந்த ஒரு நாள். பணம் கையில தங்கும். மேலும் உங்களுக்கு அணுகுமுறைகளில் நல்ல மாற்றங்கள் உண்டு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.